அஜித்துக்கு ரெஃபரன்ஸ் வச்சே படம் எடுப்பீங்களா, கடைசியில் அந்த ரெஃபரன்ஸ் வந்து தல அஜித்துக்கு வைக்கலன்னு சொல்வீங்களா? நல்லா இருக்கே அவங்க கதை, நல்லா எங்கள் காதில் பூ சுத்த பார்க்குறீங்களே. இப்படி வந்து அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ GOAT படம் வந்து ரிலீஸ் ஆகி இந்த ஒரு படத்துக்கு நிறைய கலவையான விமர்சனங்கள் அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் கிளைமேக்ஸில் வந்து அஜித்துக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்து ஒரு சீன் வந்து வருங்க. அந்த ஒரு சீனில் மங்காத்தாவோட பிஜிஎம்லாம் வந்து அந்த சீன் பயங்கர மாசாக வந்துருக்கும். அந்த சீனை எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லையப்பா, வெங்கட் பிரபு சூப்பரான ரெஃபரன்ஸை வந்து வச்சிருக்காருன்னு அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் வந்து இருந்தாங்க. ஆனால் அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த ஒரு படத்தில் நடித்த அபியுக்தா வந்து ஒரு விஷயத்த கொளுத்தி போட்டுட்டாங்கங்க. என்னன்னா, இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க கிட்ட இன்டர்வியூவர் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து யார் ஃபேன்னு கேட்கும்போது தலை ஃபேன் வந்து சொல்வீங்க, அது விஜய் கிட்டேயே வந்து சொல்வீங்க, இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து உடனே அபியுக்தா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது ஏன் தலை தோனியா கூட வந்திருக்க கூடாது, ஏன் அஜித்தா தான் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ வந்து லாஜிக்கலாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்படிங்க தோனின்னு சொல்கிறீங்க, அந்த இடத்துல மங்காத்தா பிஜிஎம் வந்து வருது, அப்படி இருக்கும்போது அது அஜித்தோட ரெஃபரன்ஸ் தானே, நீங்கள் மட்டும் எப்படி இந்த ரெஃபரன்ஸ் தோனிக்குன்னு சொல்கிறீங்கன்னு இவங்க வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு திரும்பவும் அபியுக்தா வந்து மழுப்புறாங்க, இல்லை இல்லை சிஎஸ்கே மேட்ச் நடக்குது, அப்போ அந்த இடத்துல அந்த பாட்டு வருதுன்னா நீங்கள் எல்லாத்தையுமே யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி கொளுத்தி போட்டிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பேசினவனே அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. என்னங்க இது, நீங்களே அஜித் ரெஃபரன்ஸாக வச்சு படம் எடுப்பீங்களா, கடைசியில் வந்து அது அஜித்துக்காண்டி வச்சது இல்லைன்னு சொல்வீங்களா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? அவரை வச்சே படத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணிட்டு கடைசியில் அப்படி இவரை வந்து கேவலப்படுத்துறீங்களே, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துக்கு வெங்கட் பிரபு அவர்களே விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சீன் வந்து அஜித்துக்காண்டி வைக்கப்பட்ட ரெஃபரன்ஸ் தான். ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன இவ்வளோ மக்கா இருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே காமெடியாக வந்திருக்கு. ஏன்னா அந்த இடத்துல கரெக்டாக மங்காத்தா பிஜிஎம் வந்து வருது, க்ளீனாக எல்லாத்துக்குமே வந்து தெரியும் தலை ஃபேன் அப்படின்னா அது அஜித்தை தான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அப்படி இருக்கும்போது எப்படி தான் இதை ட்ரோல் பண்ணி ட்விஸ்ட் பண்ணுறாங்களோ தெரியல. தோனிக்காண்டி வச்சது, அப்படி வச்சது, இப்படி வச்சதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பர்டிகுலர் சீன் வந்து அஜித்துக்காண்டி வைக்கப்பட்டது தான்னு அவரே அவர் வாயால் வந்து சொல்லிட்டாருங்க. இதை இவர் மட்டும் சொன்னால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் அபிக்தா வந்து அப்படியே அந்தர்பல்ட்டி வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்டர்வியூல வந்து பேசும்போது இந்த பர்டிகுலர் சீனை பற்றி அவங்க கிட்ட கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க.
அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தலையும் பிடிக்கும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் வந்து உள்ளுக்குள்ளே எனக்கு நான் வந்து விஜய் ஃபேனு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே அபிக்தாவை பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பயம் இருக்கணும்ல, அந்த பயம் இருக்கணும். முன்னாடி இன்டர்வியூ கொடுக்கும்போது அஜித்தை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுனீங்க, ஆனால் இப்போ பாருங்க, இப்போ வழிக்கு வந்தீங்களா? இதனால தான் எதையுமே வந்து யோசிச்சுட்டு பேசணும்னு அபிக்தாவை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.